அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் தகவல் என்னவென்றால், Credit Card வைத்திருப்பவர்கள் இறந்தால் அந்த கடனை யார் செலுத்த வேண்டும் என்பதை பற்றி தான். இந்தியாவில் கிரெடிட் கார்டுகளை பணக்காரர்கள், ஏழை என எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து தரப்பினரும் பரவலாக பயன்படுத்தி வருகிறார்கள். கிரெடிட் கார்டுகள் நம்மிடம் பணம் இல்லாத போது உதவுவதற்காக மட்டுமல்ல, அது அளிக்கும் தள்ளுபடிகள், ரிவார்ட்ஸ் போன்றவற்றின் மூலம் பணத்தை சேமிக்கவும் முடியும். H D F C, S B I, I C I C I போன்ற வங்கிகள் தம் மக்களின் பயன்பாடுகளுக்கு ஏற்ப பல வகைகளில் கிரெடிட் கார்டுகளை வழங்குகின்றன. கிரெடிட் கார்டின் வரம்பு பொதுவாக பயனாளியின் வருமானம் மற்றும் கிரெடிட் ஸ்கோர் அடிப்படையில் வங்கிகள் நிர்ணயிக்கின்றன. குறிப்பிட்ட தேதி வரை பணம் செலுத்தினால் வட்டி வசூலிக்கப்படாது. ஆனால் எதிர்பாராத விதமாக கார்டு வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் அந்த கார்டில் உள்ள பாக்கிகளை யார் செலுத்த வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கலாம். Credit Card கடன்களில் வசூல் முறைகள் வங்கிகளுக்கு ஏற்றபடி மாறுபட்டாலும் சட்டப்படி சில பொதுவான விதிகள் உண்டு. ஹோம் Loan போன்று உறுதிமொழி அளிப்பவர் Credit Card கடன்களுக்கு இருக்க மாட்டார்கள். அதனால் பாக்கிகளை செலுத்தும் பொறுப்பு யார் பெயரில் Credit Card இருக்கிறதோ அவர்களிடமே இருக்கும். ஆனால் அந்த நபர் இறந்துவிட்டால் அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யவோ உறவினர்களிடம் வசூலிக்கவோ வங்கிகளுக்கு உரிமை உண்டு. வங்கிகள் அல்லது Credit Card நிறுவனங்கள் பாக்கிகளை வாரிசுகள் செலுத்த வேண்டும் என கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் இறந்தவரின் சொத்துக்களை வாரிசுகள் கைப்பற்றுகிறார்கள் எனில் அந்த சொத்துக்களின் மதிப்பளவிற்கு மட்டும் பாக்கிகளை வசூலிக்க முடியும். எடுத்துக்காட்டாக, ஒரு நபருக்கு மூன்று லட்சம் கடன் பாக்கி இருந்தாலும் அவர் விட்டு செல்லும் சொத்தின் மதிப்பு இரண்டு லட்சம்தான் என்றால் வங்கி அந்த இரண்டு லட்சம் வரையில் மட்டுமே வசூலிக்க முடியும். மீதமுள்ள ஒரு லட்சம் நான் பர்ஃபார்மிங் அசட் அல்லது பேட் டெப்ட் என கணக்கிடப்படும். வாரிசுகள் தங்களது சொந்த வருமானத்தில் இருந்து அந்த பாக்கிகளை செலுத்த வேண்டிய கட்டாயம் கிடையாது. இது ரிசர்வ் Bank ஆஃப் இந்தியா விதிமுறைகளில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்திய ரிசர்வ் வங்கியானது வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகளை வழங்கியுள்ளது. அதில் வாடிக்கையாளர்களின் குடும்பத்தினரிடம் மோசமாக பேசுதல், அச்சுறுத்தல்கள், தனிப்பட்ட விவகாரங்களில் தலையிடுதல் போன்ற வசூல் முறைகளுக்கு தடை விதித்துள்ளது. Credit Card வைத்திருப்பவர்கள் Credit Card இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வது நல்லது. இது மோசடி, நம் அனுமதி இல்லாத பயன்பாடு, இறப்பு ஏற்பட்டால் பாக்கி தொகை செலுத்துவதில் இருந்து பாதுகாப்பு ஆகிய சலுகைகள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.